அன்பிற்குரிய என் இனிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் திருப்பாடல் ஐம்பதை எடுத்து வாசிப்போம். இந்த திருப்பாடல் உண்மை வழிபாட்டை பற்றி நமக்கு சொல்லுகிறது. நாம் வழிபாடு செய்கின்ற பொழுது எத்தகைய மனநிலையோடு செய்ய வேண்டும், வழிபாடு உண்மையான வழிபாடாக இருக்க நம் கடவுளை உண்மையோடும் நேர்மையோடும் வழிபட வேண்டும் என்ற சிறந்த கருத்தை இந்த திருப்பாடல் நமக்கு எடுத்துரைக்கிறது. இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் ஒருவேளை இறைவாக்கினராக இருக்கலாம். அந்த இறைவாக்கு பாணியிலே இவர் இந்த பாடலை நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். இறைவாக்கினருடைய முக்கியமான போதனை என்ன? நீதி நேர்மையை கடைபிடித்தல். கடவுளை வழிபட வேண்டும் என்று சொன்னால் நீதியையும் நேர்மையும் கடைபிடித்து வழிபட வேண்டும். அதுதான் உண்மையான ஒரு வழிபாடு, ஆன்மீக வழிபாடு. வெறும் சடங்குகளை வைத்து அல்லது ஜெபங்களை வைத்து ஆண்டவரை நாம் அணுகுவது சரியான முறையல்ல. நம்முடைய வேண்டல்களோடு, ஜெபங்களோடு, காணிக்கைகளோடு, நீதியோடும் நேர்மையோடும் இணைத்து அதை நாம் செய்ய வேண்டும் என்ற அறிவுரையை இந்த திருப்பாடல் நமக்கு எடுத்துரைக்கிறது. இப்பொழுது நாம் திருப்பாடலை படிப்போம். இந்த திருப்பாடல் ஆசாப்பினுடைய புகழ் பாடலாக சொல்லப்படுகிறது. அன்றைய காலகட்டத்திலே தாவீதைப் போல ஆசாப் என்பவரும் ஒரு இசையமைப்பாளர். அவர் எழுதிய சில திருப்பாடல்களும் நமக்கு விவிலியத்திலே உள்ளன. இந்த ஆசாப்பினுடைய திருப்பாடல் பாடல் எண் ஐம்பது. இந்த பாடலை நாம் விரிவாக வாசிப்போம். தெய்வங்களுக்கெல்லாம் இறைவனாம் ஆண்டவர் பேசினார். கடவுளை பல பெயர்களை சொல்லி அழைக்கிறார். தெய்வங்களுக்கெல்லாம் இறைவனாம் ஆண்டவர் பேசினார். அவர் என்ன பேசினார், அவருடைய கருத்து என்ன என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு சொல்லுகிறது. அவர் சொல்லுவது என்ன? நீதியை கடைபிடியுங்கள், நேர்மையை கடைபிடியுங்கள். அதுதான் உண்மை வழிபாடு. கதிரவன் எழும் முனையினின்று மறையும் முனை வரை பரந்துள்ள உலகை தீர்ப்பு பெற அழைத்தார். கடவுள் அனைவருக்கும் தீர்ப்பு வழங்குகிறவர். கடவுள் இந்த உலகத்தினுடைய அதிபதியாக இருக்கிறார். இந்த உலகத்தினுடைய தலைவராக அவர் இருக்கிறார். இந்த உலகத்திற்கெல்லாம் தலை சிறந்த ஆண்டவராக இருக்கிறார். ஆகவே அவர் தீர்ப்பு வழங்க வருகின்றார்.
எழில் நிறைவாம் சீயோனினின்று ஒளி வீசி மிளிர்கின்றார் கடவுள். கடவுள் சீயோனிலே அவர் மகிமையோடு வீற்றிருக்கிறார். நம் கடவுள் வருகின்றார், மௌனமாயிருக்க மாட்டார். அவருக்கு முன்னே சுட்டெரிக்கும் தழல் நெருப்பு, அவரை சுற்றிலும் கடுமையான புயற்காற்று. கடவுளுடைய பிரசன்னத்தை குறிக்கின்ற அறிகுறிகள் சுட்டெரிக்கும் தழல் நெருப்பு மற்றும் புயற்காற்று, இவையெல்லாம் கடவுளை சுட்டி காட்டுகின்ற பிரசன்னம் அல்லது அறிகுறிகள். அவர் உயர் வானங்களையும் பூவுலகையும் அழைத்து தம் மக்களுக்கு தீர்ப்பு வழங்குகின்றார். கடவுளுடைய முக்கியமான ஒரு வேலை தீர்ப்பு வழங்குதல். இந்த மக்கள் பாவம் செய்கின்ற பொழுது, உடன்படிக்கையை மீறுகின்ற பொழுது, இஸ்ராயேல் மக்கள் ஆண்டவரை விட்டு விலகிச் செல்கிற பொழுது, கடவுள் வானத்தையும் அந்த பூ உலகையும் சாட்சியாக அழைக்கிறார். கடவுள் யாரிடம் போய் கேட்கிறார் என்று பாருங்கள். படைத்த அந்த அந்த பொருட்களை, படைத்த அந்த உயரமான இடங்களை, வானத்தையும் மேகத்தையும் சாட்சியாக அழைக்கின்றார். பலியிட்டு என்னோடு உடன்படிக்கை செய்து கொண்ட என் அடியார்களை என் முன் ஒன்று கூட்டுங்கள். வான்வெளி அவரது நீதியை எடுத்துயம்பும். ஏனெனில் கடவுள் தாமே நீதிபதியாய் வருகின்றார். கடவுள் நீதிபதி, அவர் நீதியை வழங்க வருகின்றார். ஆகவே கடவுளுக்கு சான்று கூற வானங்கள் மற்றும் பூவுலகு அழைக்கப்படுகிறது. மனிதன் கடவுளுக்கு எதிராக நடந்து கொண்டதனால, கட்டளைகளை மீறியதால் இந்த வானம் பூவுலகு சான்று கூற அழைக்கப்படுகிறது. கடவுள் நீதிபதியாக வருகின்றார். என் மக்களே கேளுங்கள், நான் பேசுகின்றேன். இஸ்ராயேலே, உனக்கு எதிராய் சான்று கூறப் போகின்றேன். கடவுளாகிய நானே உன் இறைவன். மக்களே கேளுங்கள், நான் உனக்கு எதிராக வழக்கு தொடுக்கப் போகிறேன். உனக்கு எதிராக நான் சான்று கூறப் போகிறேன். நீங்கள் கொண்டு வரும் பலிகளை முன்னிட்டு நான் உங்களை கண்டிக்கவில்லை. உங்கள் எரிபலிகள் எப்போதும் என் முன்னிலையில் உள்ளன. எதை கொண்டு வந்து ஆண்டவரை திருப்திப்படுத்த முடியும்? எரிபலிகளை கொண்டு திருப்திப்படுத்த முடியுமா? இல்லை. எல்லா பொருட்களுமே கடவுளுக்கு சொந்தமானவை, கடவுளின் உடைமைகள். அவற்றை வைத்து நாம் கடவுளை திருப்திப்படுத்த முடியாது. உங்கள் வீட்டின் காளைகளையோ உங்கள் தொழுவத்தின் ஆட்டுக்கடாய்களையோ நான் ஏற்றுக்கொள்வதில்லை. ஏன்? அந்த ஆட்டுக்கடாய்கள், அந்த காளைகள் எல்லாம் யாருக்கு சொந்தமானவை? கடவுளுக்கு சொந்தமானவை. அவற்றை நான் ஏற்றுக்கொள்வதில்லை. ஏனெனில் காட்டு விலங்குகள் எல்லாம் என் உடைமைகள். கடவுள் சொல்லுகிறார், நீ எதையெல்லாம் கொண்டு வருகிறாயோ, எதையெல்லாம் காணிக்க பொருள் என்று சொல்லி என் திருமுன்னிலையில் வருகிறாயோ, அவையெல்லாம் என்னுடைய என்னுடையவை, என் உடைமைகள், எனக்கு சொந்தமானவை.
ஏனெனில் காட்டு விலங்குகள் எல்லாம் என் உடைமைகள், ஓராயிரம் குன்றுகளில் மேயும் கால்நடைகளும் என்னுடையவை. அந்த வார்த்தை முக்கியமானது, அடிக்கடி இந்த வார்த்தை வரும். என்னுடையவை, என்னுடையவை, எனக்கு சொந்தமானவை என்று கடவுள் சொல்லுகிறார். குன்றத்து பறவை, அதாவது வானத்திலே பறக்கின்ற அந்த பறவைகள், குன்றத்து பறவை அனைத்தையும் நான் அறிவேன். சமவெளியில் நடமாடும் யாவும் என்னுடையவை. மீண்டும் சொல்கிறார், என்னுடையவை. எனக்கு பசி எடுத்தால் நான் உங்களை கேட்கப் போவதில்லை, ஏனெனில் உலகும் அது நிறைந்துள்ள யாவும் என்னுடையவை. மீண்டும் சொல்கிறார், என்னுடையவை. எருதுகளின் இறைச்சியை நான் உண்பேனோ? ஆட்டுக்கிடாய்களின் குருதியை குடிப்பேனோ? கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள். கடவுள் கேட்பது என்ன? கடவுள் கேட்பது நன்றி பலி. கடவுள் விரும்புவது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவர் நம்முடைய வீட்டில் இருக்கிற காளைகளையோ மாடுகளையோ பொருட்களையோ அவர் கேட்பதில்லை. நாம் அவருக்கு நன்றி உள்ள மக்களாக இருக்க வேண்டும். கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள். உன்னதருக்கு உங்கள் நேர்ச்சைகளை நிறைவேற்றுங்கள். துன்ப வேளையில் என்னை கூப்பிடுங்கள், உங்களை காத்திடுவேன். அப்போது நீங்கள் என்னை மேன்மைப்படுத்துவீர்கள். ஆனால் கடவுள் பொல்லாரை பார்த்து இவ்வாறு கூறுகின்றார், என் விதிமுறைகளை ஓதுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி? க- கடவுள் இப்பொழுது எல்லா எல்லா தீயவர்களையும் பார்த்து சொல்லுகிறார், என்னுடைய கட்டளைகளை கடைபிடிக்காமல் நீங்கள் என்னுடைய விதிமுறைகளை ஓதுகிறீர்களே, உங்களுக்கு என்ன தகுதி உண்டு? ஏனென்றால் நீங்கள் என்னை புறக்கணிக்கிறீர்கள், என் வார்த்தைக்கு செவி கொடுப்பதில்லை. எனவே என் விதிமுறைகளை ஓதுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி? என் உடன்படிக்கை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன அருகதை? நீங்கள் செய்ய வேண்டியதை செய்யாமல் என் கட்டளைகளை நீங்கள் போதிப்பதில்லை, நான் மகிழ்ச்சி கொள்வதில்லை, மகிழ்ச்சி கொள்ள மாட்டேன். நீங்களோ ஒழுங்குமுறையை வெறுக்கின்றீர்கள். என் கட்டளைகளை, கட்டளை என்றால் அந்த அவருடைய வார்த்தைகளை, ஆண்டவருடைய அறிவுரைகளை தூக்கி எறிந்து விடுகின்றீர்கள். திருடர்களை கண்டால் அவர்களோடு வெறுப்புடன் சேர்ந்து கொள்கின்றீர்கள். கற்பு நெறி தவறியவர்களோடும் உங்களுக்கு உறவு உண்டு. அதாவது தீய உறவு, கடவுளோடு இருக்க வேண்டிய அந்த நேர்மையான உறவு, சக மனிதர்களோடு இருக்க வேண்டிய உண்மையான உறவு, அது இல்லாமல் தீயவர்களோடு பொல்லாதவர்களோடு நீங்கள் உறவு வைத்துக் கொள்கிறீர்கள். இது முறையான உறவு அல்ல. இந்த இத்தகைய உறவை நான் கண்டிக்கிறேன் என ஆண்டவர் சொல்லுகிறார். உங்கள் வாய் உரைப்பது தீமையே, உங்கள் நா புனைவதும் தீமையே, பொய்மையே, எல்லாம் தீமை. இந்த தீமை செய்து கொண்டு வழிபாடு நடத்துவது முறையல்ல. அதாவது வழிபடுகிற பொழுது ஆவியிலும் உண்மையிலும் வழிபட வேண்டும் என்பதைத்தான் இந்த பாடு நமக்கு அழுத்தமாக சொல்லுகிறது. உங்கள் வாய் உரைப்பது தீமையே, உங்கள் நா புனைவதும் பொய்மையே. உங்கள் சகோதரரை பற்றி இழிவாக பேசுகின்றீர்கள், உங்கள் தாயின் மக்களை பற்றி அவதூறு பேசுகின்றீர்கள்.
இவ்வாறெல்லாம் நீங்கள் செய்தும் நான் மௌனமாயிருந்தேன். நானும் உங்களை போன்றவர் என எண்ணிக்கொண்டீர்கள். ஆனால் இப்பொழுது உங்களை கண்டிக்கிறேன். நீங்கள் பிறருக்கு விரோதமாக நடந்து கொள்கிறீர்கள். உங்களுடைய உறவுகள் சரியில்லை. நீங்கள் பிறரை பற்றி அவதூறு பேசுகின்றீர்கள். நீங்கள் நல்லவர்களை பற்றி இழிவாக பேசுகிறீர்கள். இப்படியெல்லாம் செய்து என்னை வழிபட வருகிறீர்கள். நான் உங்களை இப்பொழுது கண்டிக்கிறேன். உங்கள் குற்றங்களை உங்கள் கண்முன் ஒவ்வொன்றாய் எடுத்துரைக்கிறேன். நீங்கள் செய்கிற குற்றங்களை நான் சொல்லுகிறேன். எனக்கு பலியிட வருகின்ற பொழுது நீங்கள் குற்றங்களை ஏற்றுக்கொண்டு மன்னிப்பு வேண்டி ஆண்டவருக்கு பலி ஒப்பு கொடுத்தா நல்லது. ஆனால் அதை செய்யாமல் குற்றங்களை மறைத்து கொண்டு, குற்றங்களை நியாயப்படுத்தி கொண்டு பலி செய்து வருகிறீர்கள். நான் உங்கள் குற்றங்களை இப்பொழுது எடுத்துச் சொல்லுகிறேன். கடவுளை மறந்தோரே, இதை கண்டுணருங்கள். அதாவது கடவுளை நினைக்காமல் கடவுளுடைய வார்த்தைகளை புறக்கணித்து வாழ்கின்ற மக்களை பார்த்து இவ்வாறு சொல்லப்படுகிறது. கடவுளை மறந்தோரே, இதை கண்டுணருங்கள், இல்லையேல் நான் உங்களை பீறி போடுவேன், அதாவது தண்டனை கொடுப்பேன். உங்களை விடுவிக்க யாரும் இரார். நன்றி பலி செலுத்துவோர் என்னை மேன்மைப்படுத்துவர். யார் உண்மையாகவே பேறு பெற்றோர், யார் உண்மையாகவே கடவுளை மாட்சிப்படுத்துகிறார்கள் என்றால் நன்றி பலி செலுத்துவோர். தாங்கள் செய்த பாவத்தை உணர்ந்து திருத்தி கொண்டு வழிபாடு செய்வோர் அவர்கள்தான் மேன்மையானவர்கள். தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளாம் நான் அருளும் மீட்பை கண்டடைவர். இந்த பாடலிலே நமக்கு சொல்லப்படுகிற கருத்து, நம்முடைய வழிகளை நாம் செம்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். பள்ளத்தாக்குகள் எல்லாம் நிரப்பப்பட வேண்டும். கோணலானவை சரி செய்யப்பட வேண்டும், நேராக்கப்பட வேண்டும். இப்படி நாம் வாழ்ந்து ஆண்டவருக்கு பலி செலுத்த, அவருக்கு நம்முடைய ஜெபங்களை எடுத்து அவரிடம் நம்முடைய ஜெபங்களை எடுத்துச் சொல்ல நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆகவே உண்மை வழிபாட்டை சொல்லுகிற இந்த பாடல் வழியாக நாம் இறைவனை வழிபடுவோம். இப்பொழுது ஜெபிப்போம். அன்பு தந்தையே, இயேசுவை தூயாவே உம்மை போற்றுகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை படைத்து எங்களுக்கு வாழ்க்கையிலே தேவையான நெறிமுறைகளை கொடுத்திருக்கிறீர். பல வேளைகளிலே ஆண்டவரே, உமது நெறிமுறைகளை நாங்கள் விட்டுவிட்டு வாழ்ந்திருக்கிறோம். அதற்காக மன்னிப்பு வேண்டுகிறோம். நீதியை விரும்புகின்ற தேவனே, நாங்கள் நீதியை கடைபிடிக்க வரம் தாரும். ஆண்டவரே, இந்த உலகத்திற்கு நீதி தீர்ப்பு வழங்க வாரும். ஆண்டவரே, நீர் எப்பொழுதும் எங்களுடைய பலிகளை ஏற்றுக்கொள்ளுகிறீர். அந்த பலிகள் உண்மையான பலிகளாக இருந்தால் நீர் விரும்பி ஏற்றுக்கொள்ளுகிறீர். ஆண்டவரே, வெறும் பலிகள் ஜெபங்கள் நீர் விரும்புவதில்லை. உண்மையான வாழ்க்கையை நீர் விரும்புகிறீர். உண்மையான வாழ்க்கைத்தான் பலி, நேர்மையான வாழ்க்கைத்தான் உண்மையான பலி என்ன நீங்கள் என்ன எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். அன்பு கடவுளே, நீர் என்றும் எங்களோடு இருந்து எங்களை பராமரித்து பாதுகாத்தருளும். நாங்கள் உண்மையோடும் நேர்மையோடும் வாழ்ந்து உம்மை வழிபட எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமென எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.